இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர், என் இருதயம் எப்படிப்பட்டதென்று சோதித்து அறிகிறீர் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நம்மில் அநேகர் நாம் செய்வது ஒருவருக்கும் தெரியாது, நாம் எண்ணுவது நாம் சிந்திப்பது ஒருத்தருக்கும் தெரியாது என்று சொல்லி நாம் வாழ்க்கை என்னும் பாதையிலே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சில ரகசியமாய் செய்கின்ற காரியங்களும் ஒருவருக்கும் தெரியாது என்று எண்ணுகிறோம். ஆனால் எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற பொழுது, கர்த்தாவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் இருதயம் எப்படிப்பட்டது என்று நீர் சோதித்து அறிகிறீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இருதயத்தின் நிறைவினால் அவன் அவன் வாய் பேசும். இருதயத்திலே என்ன இருக்கிறதோ அதான் செயல்பாடாக மாறிவிடுகிறதை நாம் காண முடியும். வேதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக இடங்களிலே ஆண்டவர் நம்மை பார்க்கிறவர், நம்மை காண்கிறவர், நம்மை அறிந்திருக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிற வசனங்களை நாம் பார்க்க முடியும். கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்கார்தலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். கர்த்தருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது. அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளை எல்லாம் எண்ணுகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய வழிகளை அறிந்திருக்கிறார், நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். எனவே நித்தமும் அவர் நம்மை நன்றாய் ஆராய்ந்து அறிந்திருக்கிறபடியினாலே நம்முடைய வழிகள், நம்முடைய கிரியைகள் அவருக்கேற்றதாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக, என்னை காண்கிறீர். ஆகார் ஆண்டவரை பார்த்து நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னாள். ஆபிரகாம் ஆகாரையும் இஸ்மவேலையும் தன் வீட்டை விட்டு துரத்தி விடுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். துருத்தியில் தண்ணீர் அடைத்து அப்படியே அனுப்பிவிடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அவள் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து துருத்தியில் உள்ள தண்ணீர் எல்லாம் காலியான பின்பு தாகத்தினால் பிள்ளை அழுகிறதை கண்டு அம்பு எய்கிற தூரம் போய் நின்று ஆண்டவரை நோக்கி கதறுகிறாள். பிள்ளை சாகிறதை நான் காண மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆகார் கண்களை திறந்தார், அங்கே ஒரு நீரூற்று காணப்பட்டது, அதிலிருந்து தண்ணீர் மொண்டு பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே ஆகார் ஆண்டவரை பார்த்து நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். உன்னுடைய வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லி நீ சொல்லுகிற வார்த்தையை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஐயோ, என்னுடைய பிரச்சனை மிகப்பெரியது என்று சொல்லி நீ புலம்புகின்றதை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவேதான் ஆகார் சொன்னபோது நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னார். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவின் தோற்றங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். எனவேதான் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நோவா காலத்திலே நாம் வாசித்த போது, மனிதர்களுடைய இருதயத்தின் நினைவெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் காணப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய இருதயத்தை அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவுகளின் தோற்றத்தை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். இருதயங்களையும் உள்ளங்களையும் சோதித்து அறிகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரோ இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அவர் இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார், இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக மறைவானது ஒன்றுமில்லை. அவருக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாயிருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் நம்மையும் நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரங்களை கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறவர்களாக, கர்த்தாவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னுடைய வேதனைகளை அறிந்திருக்கிறீர், என்னுடைய துன்பத்தை அறிந்திருக்கிறீர், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது மெய்யாகவே ஆகாரின் விண்ணப்பத்தை கேட்டவர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்கள் இருதய வியாகுலங்களை, உங்கள் சஞ்சலங்களை, உங்கள் தவிப்புகளை அவர் எடுத்து போட வல்லமையுடையவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர், என் இருதயம் எப்படிப்பட்டது என்று நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி நம்மை முற்றிலுமாய் அவருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து அவரை நோக்கி நாம் கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்கள் நடைகளை அவர் பாதுகாத்துக் கொள்ளுகிறார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தம்முடைய தூதனை கொண்டு உன்னை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரையே நோக்கி பார்ப்போம். அவரே உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவார். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை, பெரிய அற்புதத்தை செய்வாராக. ஆமென், ஆமென்.